படத்தை போட்டுக்கிறீங்க, வாழ்கின்றீங்க. விஷயம் தெரியாம சீமான் அண்ணா திமுக தொண்டர்கள்ட்ட போய் ஓட்டு கேட்கணும். கரெக்டா அன்புமணி ராமதாஸ் கேட்டார், எங்களுக்கு ஓட்டு போடுங்கன்னு கேட்கிறார். ஆனா அவர் என்ன பண்ணிட்டாரு, தப்பு, பழனிசாமி போய் ஓட்டு கேட்டாரு. ஓட்டுற உங்களுக்கு ஓட்டு போடுறவனும் இனிமேல் போட மாட்டான். ஏன்னா பழனிசாமி போய் முகத்தை காமிச்சா என்ன ஆச்சுன்னு எல்லா தேர்தலும் சொல்லியிருக்கு. இந்த மாதிரி நடவடிக்கைகள் நடக்கிறது. ஒட்டுமொத்தமா என்ன ரிசல்ட், என்ன சொல்ல வரீங்கன்னு நீங்க கேட்டீங்கன்னா, நான் யாருக்கு அங்க ஓட்டு போடு ஓட்டு போடாதுன்னு சொல்ல வரல. விக்கிரவாண்டி நாளன்னைக்கு தேர்தல், I am not quoting that. நீங்க இங்க போடுங்க அங்க போடுங்க அப்படின்லாம் நான் சொல்லல. அதோட உரிமை. அங்கே திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கிறது, அதுதான் அம்மா மேல வழக்கு போட்டது. வழக்கை மேல்முறையீடுக்கு எடுத்து செல்ல சொன்னது பாமக, பாரதிய ஜனதா கட்சியோட அங்க வந்து நிற்குது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில ஓபிஎஸ் போறார் ஆதரவு தெரிவிச்சு. இன்னொருத்தர் பேரை சொல்ல விரும்பல, அவரும் போய் நிற்கிறாரு. போட்டா தப்பில்லை, போட்டா ஒன்னும் தப்பில்லை. இன்னொருத்தர் ரொம்ப பெரிய மனுஷன், போட்டா தப்பில்லையா, போட்டா தப்பில்லைதான், நீ சொன்னது கரெக்ட் தான், யார் வேணாலும் போட்டுக்கலாம் அம்மாவை தலைவரை. செத்தது நாங்க இல்ல செத்தோம், வழக்கு மன்றத்திலையும் வீதியிலையும் ரோட்லயும் யாரும் நம்மளை ஏத்துக்கலையே. ஜெயலலிதா ஊழல்வாதின்னு அசிங்கமா திட்டாங்களே, எல்லாமே மறந்துடுறீங்களா? நமக்கு சூடு சொரணை எதுவுமே இருக்காதா? எவ்வளவு வேதனையா இருக்கு சார் இதெல்லாம் பார்த்தா. ஆகவே மக்கள் முடிவு பண்ணிட்டோம், திமுக போட்டோம், அவங்க வந்து பாமக போட்டோம், சில பேர் பிடிக்கலன்னா போய் அவங்க நோட்டாக்கு போட்டுக்கிட்டோம்.
சார், இப்ப அதிமுகவே ஆரம்பிச்சா
அது அவங்க இஷ்டம், மக்களுடைய விருப்பம். விக்கிரவாண்டியில அவர்கள் முடிவெடுக்கட்டும், வாக்களிக்கட்டும். ஒன்ன சொல்றேன், நீங்க கொஞ்ச நேரம் கழிச்சு போய் எடப்பாடி பழனிசாமியை பார்க்க போறீங்க. சார் கேளுங்க, தயவு செய்து கேள்வி கேளுங்க. எண்பத்தி நாலாயிரம் வாக்குகளை விக்கிரவாண்டியில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பெற்றிருக்கிறது. வெற்றி பெற்ற திராவிட முன்னேற்ற கழகம் என் பேர் கொண்ட நான் புகழேந்தி தொண்ணூத்தி நாலாயிரம் வாக்கு, கிட்டத்தட்ட நைன் தௌசண்ட் தான் டிஃபரெண்ட். யாருக்கு அடமானம் வச்சு விட்டு கொடுத்த நீ? புகழேந்தி சொன்ன பின்னாடி இப்ப ஆய்வு தலைமை கழகத்தில் உட்கார்ந்து இதை நான் தான் சொன்ன, உனக்கு ஆட்சி மன்ற குழு கிடையாதா, தோத்ததை பத்தி ஆராய்ச்சி பண்ண மாட்டியா அப்படின்னு. அவர் தெருவுல போறவங்கன்றாரு. நாங்க பரவாயில்ல, தெருவுல போனாதான் ஆட்சி அமைக்க முடியும், தெருவுல போனாதான் ஓட்டு கேட்க முடியும், தெருவுல போய் கை காலை பிடிச்சாதான் ஜனங்க கிட்ட அப்ரோச் பண்ணி கொள்கையை கோட்பாடை சொல்ல முடியும். தெருவுல இருந்து பிறந்து வளர்ந்ததுதான் கட்சி. நீ பெரிய ஏசியில பிறந்த மாட மாளிகையில இருந்த வாடே, உனக்கு மரியாதை, என்ன பண்றது, வேற வழி இல்ல, ஒருங்கிணைக்கணும் அப்படின்னு உட்காந்துட்டோம். நானும் அண்ணன் ஜேசிடி பிரபாகரனும் கே சி பழனிசாமியும் ஒரு கண்ணா விடான்னு வாயில வந்து பேசினீங்கன்னா அப்புறம் வேற வழி இல்லை எனக்கும். நீ வந்து இப்ப கவனிச்சுக்கோ, ஆண்டிப்பட்டின்ற புரட்சி தலைவி அம்மா போட்டியிட்ட, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் போட்டியிட்ட, எஸ் எஸ் ராஜேந்திரன் அவர்கள் போட்டியிட்டு வரலாறு படைத்த தேனி தேனி இதுல இருக்க ஆண்டிப்பட்டி தொகுதியில சார் ஒரு ஓட்டு சார் பூத்துல, நம்புறீங்களா? ரெட்டை இலைக்கு விழுந்த ஓட்டு ஒரு ஓட்டு, ரெண்டு ஓட்டு, மூணு ஓட்டு, நாலு ஓட்டு, அஞ்சு ஓட்டு, ஆறு ஓட்டு, ஏழு வரைக்கும் ஏழு பூத்துல இப்படியே போயிருக்கு சார். உண்டா சார் சொல்லுங்க பாப்போம். பழனிசாமி என்ன சார் நியாயமா பேசணும் இல்ல? இன்னைக்கு சார், இன்னைக்கு நான் பதிவு பண்றேன், இந்த சின்னமும் போயிடுயா, உனக்கா எனக்கான்ற தகராறு இல்ல. நீ பாரு, சின்ன ஆட்டோமேட்டிக்கா அடுத்த எலெக்ஷன்ல போயிடும். ஏன்னா உன்னால செக்யூர் பண்ண முடியாது. என்னன்னு கேட்டா கன்னியாகுமரியில நாற்பத்தஞ்சாயிரம் ஓட்டு மொத்தமா வாங்கியிருக்கிறது.
புதுச்சேரியில இருபத்தஞ்சாயிரம் ஓட்டு வாங்கியிருக்கு. The recognition recognised state recognised registered party அப்படின்னு சொல்ற பார்ட்டி ஓட்டு குறைஞ்சதுன்னா ஆட்டோமேட்டிக்கா சிம்பிள் போயிடும். நீங்க உன்னுடைய தலைமையா இருந்தா சிம்பிள் போயிடும். விளவங்கோடுல வெறும் அஞ்சாயிரம் ஓட்டு. என்னங்க திருநெல்வேலியில ஒரு லட்சத்துக்கு கீழே. சொல்லுங்க பாப்பா, இப்படிதான் போயிட்டு இருக்கு நிலைமை. இப்ப புத்தி வந்து ஆய்வு பண்றேன்ற நான் என்ன சொல்றேன், இது கட்சி எந்த ஒன்றோ இல்லை, எனக்கு ஒன்றும் போஸ்டிங்லாம் வேணாங்க. எவனோ ஒரு முட்டா பையன் பார்த்தேன் சார், முந்தானேத்தி பேசுறான் எவனோ ஒருத்தன் லூசு பையன். இல்ல இவங்க மூணு பேர்லாம் அந்த ஒருங்கிணைப்பு குழு எல்லாம் அமைச்சு அப்படியே பழனிசாமி கிட்ட நான் போக மாட்டேன் சார், பழனிசாமி எனக்கு தேவையில்லை சார், வீட்டுக்கு போறேன். எனக்கே வந்து அம்மா தலைவர்ன்ற போட்டோ இருந்தா போதும். பொது பொது வாழ்க்கையில சொல்லிட்டு போயிட்டே இருப்பேன். எனக்கு எம்எல்ஏ எம்பினா என் தாய்கிட்ட கேட்டு என்னைக்கோ வாங்கிட்டு போயிருப்பேன் நான். கடைசியா அதை கொடுக்குறேன்னு சொன்னாங்க, ஆஸ்பத்திரிக்கு போனாங்க, இறந்துட்டாங்க. இப்படியே தான் என்னுடைய வாழ்நாள் போயிட்டு இருக்கு. எந்த நாய்கிட்டையும் கை நீட்டி நான் காசு வாங்கினதே கிடையாது. என்ன மன்னிக்கணும் தயவு செய்து இந்த வார்த்தையை சொல்றேன். எந்த மந்திரிகிட்டையும் எந்த வேலையும் பண்ணிட்டு கிடையாது. இந்த பழனிசாமி கேளுங்க, கான்ட்ராக்ட் ஏதாவது வாங்கியிருப்பானா? முப்பது வருஷமா நான் ஃப்ரெண்டு பழனிசாமிக்கு, இன்னைக்கு நேற்று இல்ல. பால்வள தலைவர் அப்படிங்கிற பதவி அம்மா கொடுத்த அன்னைக்கு இருபத்தஞ்சு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி ரெண்டு பேர் தான் இருக்கும் அப்பாயின்மெண்ட்ல ஈவினிங். உங்ககிட்ட என்னைக்காவது வந்து ஒரு உதவி கேட்டிருக்கேன் பழனிசாமி? நான் கிடையாது, என்னோட சரித்திரத்தை கிடையாது. காசு கேட்டு என்னுடைய தாய் அம்மா கிட்ட ஆகட்டும், வேற யார்கிட்ட எந்த லீடர்ஸ் ஆகட்டும் கிடையவே கிடையாது. அதுதான் என்னுடைய நிலைமை. ஆகவே இப்படிப்பட்ட சூழ்நிலை
சார், இப்ப கட்சியை தோற்றுவித்த வளர்த்த எம்ஜிஆர் ஜெயலலிதா படத்தை யார் வேணுமானும் போட்டுக்கலாம் நிலை இருக்கும்போது அதிமுக நிலை இப்ப என்னதான்?
சார் ஒண்ணுமே இல்லை சார். இது வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, இது மொத்த தவறும், இந்த மொத்த தவறும் பழனிசாமி சார். எதுக்கு களத்தை விட்டு கொடுக்குறீங்க? அப்புறம் எதுக்கு நேற்று வந்து அவங்க சாப்பாடு போடுது டிஎம்கே அல்ல, அந்த இளவு வீட்டுல நிக்கிற மாதிரி நிக்கிறான், பக்கத்துல இருக்கவன் ஒருத்தரும் சிரிச்சுட்டு ரசிக்க மாட்டேங்கிறான், இவர் மாத்திரம் கத்துறாரு, அங்க வந்து பணம் கொடுக்க போறாங்க. ஏன் உனக்கு தான் விட்டு இதை பார்த்தா விட்டு வெளியில வந்துட்டிய, அப்புறம் ஏன் அந்த கேள்வி எல்லாம் கேட்டுட்டு இருக்க நீ? ஏன் ஏன் அந்த கேள்வி எல்லாம் கேட்கிற நீ? அதான் அந்த களத்துல இருந்து வெளியே வந்துட்ட. அவன் காசு கொடுத்தா என்ன, ஈரோட்ல நீ பண்ண மாதிரி பண்ணா என்ன, ஆம்பளை ஆம்பளையா இருந்தா ஒண்ணு கொண்டு ஒண்டி கொண்டி வான்னு நீ சத்தம் போட்டு அசிங்கம் பண்ணிய எலெக்ஷன் கமிஷன் வேடிக்கை பார்த்து அப்படி பேசினா என்ன, விட்டுறல, விட்டு கொடுத்தாச்சு. ஆகவே தலைக்கணம் சுந்தரேசன் வயிறு நமக்கு எல்லா ரிப்போர்ட்டர்ஸுக்கும் சொல்றேன் சார், இந்த கட்சி அழிஞ்சு போயிட்டே இருக்கு சார். இந்த கட்சி அழிஞ்சு போன பின்னாடி என்ன சார் இருக்கும் மீதி நம்மகிட்ட? எல்லாரும் ரெடி சார். நான் இன்னைக்கு ஓப்பனா சொல்றேன், அவங்க சின்னம்மா தயார், அண்ணன் ஓபிஎஸ் தயார். இது மாதிரி இவங்க மாத்திரம் ஒருங்கிணைக்கிறது இல்ல, தொண்டர்கள் எடப்பாடி பக்கத்தில் இருக்க தொண்டர்கள் தயார். நாங்க விட்ட மாட்டோம். நீ உங்ககிட்ட கேட்கறது இல்ல ஒருங்கிணைப்பு. பல பேர் நினைச்சிட்டு இருக்காங்க மூணு பேர் சேர்ந்தா ஒருங்கிணைப்பு. இல்ல தம்பி, இல்லவே இல்ல, அது ஒருங்கிணைப்பு இல்ல. ஒருங்கிணைப்பு பட்டி தொட்டி எல்லாம் போறோம், ஒன்றியம் ஒன்றியமா போறோம். இப்ப கஜேந்திரன் இருக்காரு எங்க மாவட்ட செயலர், ஆனந்த் இருக்காரு அமைப்பு செயலாளர், இங்க தினேஷ் இருக்கீங்க மாவட்ட செயலாளர். இப்படி நாங்க ஊர் ஊரா போறோம் இணைப்புக்கு. கடைசியில இணைப்புக்கு வழி விடலன்ற கெட்ட பேரோட நீ அரசியல இருந்து ஒழிய போற. நீ கொஞ்சம் யாரையும் சேர்த்துக்க முடியாது, அது பண்ண முடியாது, என்ன பண்ண சார். காளிமுத்து பேசினார் அண்ணன் காளிமுத்து, என்ன மன்னிச்சிருங்க ரொம்ப. எனக்கு காளிமுத்து எங்க வீட்டுக்கு வந்து பெரிய போட்டோ இருக்கும், ஏவுகணைகள் மாதிரி தமிழ் வரும். கருவாடு மீனாகாது, கறந்த பால் மடி புகாது, கிழக்கே உதிக்கும் சூரியன் மேற்கே உதிக்காது, காகித பூ மணக்காது, ஜானகி அம்மாவை பார்த்தால் வணங்க தோன்றும். அடுத்த வார்த்தையை நான் சொல்ல மாட்டேன். அவரை கூப்பிட்டு பக்கத்துல வச்சு சபாநாயகர் வச்சு அழகு பார்த்தவர் புரட்சி தலைவி அம்மா.
ஒரு அம்மா குண்டூசியில குத்திச்சு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் பாடி இருக்கப்போ அந்த பொம்பளையும் கூட்டு அதுக்கு ஒரு அமைச்சரை கொடுத்தது அம்மா. எஸ்டிஎஸ் ஓட தகராறு, அவரை கூட்டு அமைச்சர் பண்ணி அழகு பார்த்தாங்க அம்மா. தம்பி வா தலைமை ஏற்க வான்னாரு பேரறிஞர் அண்ணா. அவருக்கு பின்னால் நாவலரை, நாவலரால முடியல, விட்டு கொடுத்தாரு. இரண்டு முறையும் விட்டு கொடுத்தார். கலைஞருக்கும் விட்டு கொடுத்தார், அம்மாவுக்கும் விட்டு கொடுத்தார். கடைசியில் நானூறு ஓட்டு வாங்கினார். இவர்கிட்ட என்ன ஓட்டு, இவர்கிட்ட என்ன வெங்காயம் இருக்கு அப்படின்னு சொல்லி அவர் விட்டு கொடுத்துல அம்மா. நாவலரை கூட்டு பக்கத்துல உட்கார வச்சாங்க ரெண்டாவது இடத்துல. ஏன் சார் இந்த பண்பாடு இவருக்கு தெரிய மாட்டேங்குது? அங்க இருக்க யாரும் கேட்க மாட்டாங்களா? கூட இருக்கவங்க சூடு சொரணை இல்லையா? இந்த கட்சி அழிக்குதியா? அடுத்த தேர்தலில் நாசமா போய் காணாம போயிடுவீங்க நீங்க. ஒரு வெங்காயம் விடகாது இருபத்தி ஆறு அடி. யாருக்கும் அடிமையா சுத்துறானுங்க சார் பிஜேபிக்கு. இன்னைக்கு பாருங்க, அண்ணாமலை அழகா சொல்லிட்டார். எனக்கு அண்ணாமலை மேல ஒரே ஒரு கோவம். என்னோட நண்பர், அவர் நான் நேரில் சந்திச்சப்போ அப்படி ட்ரீட் பண்ணாரு. ஆனா அவர் மேல என்ன எனக்கு வருத்தம்னு சொன்னா, ஐபிஎஸ் படிச்சவர், கர்நாடகாவில் நல்ல முறையில பணியாற்றி வந்தவர், எல்லாம் கரெக்ட். அவர்கிட்ட ஒரே ஒரு கேள்வி தான் கேட்கிறேன் நான், வேற ஒன்றும் கேள்வி ஜாஸ்தியா. என்ன துரோகி, என்ன என்ன துரோகின்னு சொன்னாரு பழனிசாமி? நம்பிக்கை துரோகின்னு பழனிசாமியை தெரிஞ்சுக்கிறதுக்கு திரு அண்ணாமலைக்கு ரெண்டு வருஷம் ஆச்சா? இதுல வெளிநாடு வேற படிக்க போறோம் நீங்க. இது ஒண்ணுமே பண்ண வேண்டாம் சார். பழனிசாமி எப்ப பிறந்தார், வளர்ந்தார், அவருடைய ஹிஸ்டரி எடுத்து பாத்தீங்கன்னா அதில் அதுலயே எல்லா அரசியலும் நீங்க கத்துக்கலாம் சார். வேற யார்ட்டையும் போக வேண்டிய அவசியமே இல்லை. என்ன கேட்டீங்கன்னா நான் பக்கம் பக்கமா சொல்லுவேன். ரொம்ப அமைதியா இருப்பாரு. நானாவது பேசுவேன், அவர் பேச மாட்டார். அன்பா இருப்பாரு. புகழேந்தி என்ன பழனிசாமி அவ்வளவுதான் அன்பா இருப்பார். அவ்வளவு அன்பா தான் பழகணும். அவருடைய நல்லது கெட்டது வீட்டுல, என்னுடைய நல்லது கெட்டது எல்லாம் வந்து போயிட்டு இருக்காரு. இவரு இப்படி பயந்துகிட்டு இருக்க ஒரு அமைச்சரை நான் பார்த்ததே இல்லை. அப்படி பயந்தாங்குழியாக இருந்தாரு அம்மா இருக்க வரைக்கும். இந்த வீரம், விவேகம், கித்தாப்பு, தைரியம், கத்துறது, தப்பு தப்பா தமிழை பேசுறதெல்லாம் எங்க வந்ததுன்னு எனக்கு தெரியல. அதான் பாரதிதாசன் சொன்னா, ஏமாந்த காலத்தில் ஏற்றம் கொண்டோன் புலிவேட போடுகின்றான், பொதுமக்களுக்கு புல்லளவு மதிப்பேனும் தருகின்றானோனா. இவர்தான் அதுக்கு உதாரணம். அது அண்ணாமலைக்கு ரொம்ப நாள் கழிச்சு தெரிஞ்சிருக்கு. ஐயா நீங்க தப்பு பண்ணிட்டீங்க ஐயா, அதனால பெரிய மனுஷன் பண்ணிட்டீங்க, பாரத பிரதமர் பக்கத்துல போய் உட்கார வச்சீங்க. அதையெல்லாம் அவர் உட்காரும் போதே எப்படி பின்னாடி குத்துறதுன்னு முடிவு பண்ணிட்டாரு. அவர் கை வந்த கலை. இப்ப நீங்க திட்டி பிரயோஜனம் இல்ல. ரெண்டு பேரும் நேர்ல பார்த்தா அடிச்சுக்குவாங்க போல இருக்கு. அந்த அளவுக்கு போயிட்டு இருக்கு சீனு. இல்ல நேர்ல கீர்ல பாத்துட்டாங்க எங்கேயாவது அடிதடி ஆகிற அளவுக்கு போயிட்டு இருக்கு அவருக்கும் அவருக்கும். ஆகவே முற்பகல் செய்யும் பிற்பகல் தாமே விளையும். நீங்க செஞ்சதுக்காக அதை அனுபவிச்சுதான் ஆகணும், வேற வழியே இல்ல. நான் அன்போட கேட்டுக்கிறேன் அண்ணாமலையா, நிறுத்தாதீங்க. நீங்க வந்து துரோகின்னு சொன்னதோட நிறுத்திடாதீங்க. இன்னும் பல சீக்கிரம் உங்களுக்கு தெரியும், வெளியில எடுங்க. இடி வேலை செய்யட்டும், இன்கம் டாக்ஸ் ஒழுங்கா வேலை செய்யட்டும், எல்லாத்தையும் ஏவி விடுங்க. எவன் அயோக்கியத்தனம் பண்ணிருக்கானோ எல்லாத்தையும் பிடிச்சு உள்ள போடுங்க, நியாயமா போடுங்க. அப்புறம் எப்படி ஒருங்கிணைக்கிறதுன்னு எங்களுக்கு தெரியும்.
இப்ப அண்ணாமலை இபிஎஸ் விமர்சனம் பண்ணாருன்னு அவரை வந்து நீங்க பாராட்டுறீங்க. அதே அண்ணாமலை எம்ஜிஆர் விமர்சனம் பண்ணாரு கடுமையா, அண்ணாவை விமர்சனம் பண்ணிருக்காரு, அடுத்து ஜெயலலிதாவுக்கு விமர்சனம் பண்ணிட்டாரு, அதை ஏத்துக்கிறீங்க?
கரெக்ட் கரெக்ட். அதை எடுத்து பாருங்க. நான் நல்ல கேள்வி என்கிட்ட கேட்டீங்க. என்னுடைய தாயை விட என்னுடைய தாய் ஜெயலலிதாவின் தாய் நூறு மடங்கு உயர்ந்தவர்.
ஜெயலலிதா விட என்னுடைய மனைவி ஆயிரம் மடங்கு உயர்ந்தவர் அப்படின்னு சொன்ன உடனே இதே மாதிரி பெரிய பிரஸ் கூட்டி இங்கே வச்சிருக்கான் தரேன், வெளியில நடமாடவே முடியாது அம்மாவை பத்தி பேசினான்னு சொல்லி மிகப்பெரிய அளவில் கண்டனத்தை தெரிவிச்சது யாருமே இல்லை. புகழேந்தி என்னுடைய நிர்வாகிகளை உட்கார வச்சு ஒசூர்ல பெரிய பிரஸ் மீட் பண்ணி பார்த்து நிதானமா பேசுங்க தவறான். இன்னைக்கு சார் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி என்ன தெரியுங்களா, திரு அண்ணாமலை இருக்கட்டும், நண்பர் இருக்கட்டும், திரு அன்புமணி ராமதாஸ் இருக்கட்டும், சீமான் இருக்கட்டும், எல்லாரும் சேர்ந்து களத்துல நின்று புரட்சி தலைவி அம்மா வாழ்க, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் வாழ்க, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்கள் வாக்குகள் வேண்டும், அந்த நிலைமைக்கு வந்துட்டாங்க. அதுதான் பெரியார் மண், அதுதான் பேரறிஞர் அண்ணா அவர்கள் இந்த ஆட்சி பீடத்திலே திராவிட இயக்கத்தை ஏற்படுத்திய பேரறிஞர் அண்ணா அவர்கள் உருவாக்கிய இயக்கத்தில் அவர்களை தலைமையேற்று வழிவந்த தலைவர்களை இன்றைய தினம் தேர்தல் களத்திலே வாழ்க என்று இந்த திராவிட இயக்கத்தினுடைய வரலாறு சொல்ல வைத்து விட்டது. நான் அன்போடு வேண்டி கேட்டுக் கொள்கிறேன், அன்புமணி ராமதாஸ் ஆகட்டும், அவர் சீமான் ஆகட்டும், மற்றவங்களாகட்டும், இதை தொடருங்க, இதை தொடருங்க. புரட்சி தலைவி அம்மாவையும் புரட்சி தலைவர் எம்ஜிஆரையும் பேரறிஞர் அண்ணாவையும் தந்தை பெரியாரையும் தலைவராக ஏற்றுக்கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் தமிழ்நாடு உங்களை மதிக்கும், உங்களையும் ஏற்றுக்கொள்ளும்.
நீங்க எடப்பாடி பழனிசாமி பழகிருக்கீங்க, அண்ணாமலை பழகிருக்கீங்க, யாரு பெரிய நம்பிக்கை துரோகி?
சார், நம்பிக்கை துரோகின்றது அந்த விதத்துல நான் வந்து அவர் அண்ணன் சொன்ன மாதிரி நான் ஒன்னும் சப்போர்ட்டா பேசல. நம்பிக்கை துரோகின்றது எனக்கு மாற்றுக்கிறதே கிடையாது சார். பழனிசாமி நம்பிக்கை துரோகி மாதிரி நீங்க உலகத்திலே இப்போ புருட்டஸை கூட பார்க்க முடியாது. ஆனா இது இந்த துரோகம் வந்து ஈடு இணையற்ற துரோகம் சார். ஏன்னா கட்சி அழியுது சார் கண்ணு முன்னாடி. யாராவது சொன்னா நம்பாதீங்க. ஆய் அண்ணா திமுக மீண்டும் வந்துருவோம், மீண்டும் அப்படியே அடுத்த தேர்தலில் பாருங்க அண்ணன் வந்துருவாரு, பழனிசாமி வந்துருவாரு, அவன் ஏமாத்துறான். டே பை டே குறைஞ்சிக்கிட்டே போகுது சார் ஓட்டு. அடுத்து இருபத்தி ஆறுல என்ன சார் ஆகும்? பெருமைக்கு வேணா சொல்லிக்கலாம் சார். தலைவர் வளர்த்த இயக்கம் சார், ரத்தம் சிந்தி வளர்த்த இயக்கம் சார். பூலாவாரி சுகுமாரனும் ஆறுமுகமும் செத்து ரோட்ல சிந்தி ரத்தம் சிந்தி வளர்த்த இயக்கம் சார். எம்ஜிஆர் இணையா ஒரு தலைவர் நீங்க உலகத்திலே பார்க்க முடியாது சார். ஆனா அந்த அந்த இயக்கம் எல்லாம் போயிட்டு இருந்தாலும் கையில மாட்டிச்சு சார். சசிகலான்ற சின்னமா பண்ண தப்பு இன்னைக்கு ஒரு கையில மாட்டிச்சு. என்ன சார் பெரிய தலை போறது நாட்டுல? ஏன் சார் ஒரு பத்து நிமிஷம் ஆகுமா சார் அந்த அம்மாவை கூப்பிட்டு சின்னம்மாவை ஒரு பத்து நிமிஷம் ஆகுமா சார்? ஓபிஎஸ் கூப்பிட்டா வந்துட போறாரு அண்ணா. உட்கார வச்சு நீயே தலைமையா, அது வேற விஷயம், உட்காந்து பேச முடியும்னு. ஆனா கட்சி நல்லா இருக்கணும்னு தொண்டர்கள் நினைக்கிறான் சார். அவர் நினைக்கவே மாட்டேங்கிறார். ரோட்ல போறோம் என்ன பார்த்து சொல்றாரு, ரோட்ல போறோம் நான் பண்ண தியாகத்துல பத்து பர்சன்ட் நீ பண்ணிருக்க மாட்டேன், என் மேல செடிஷன் கேஸ் போட்டேன். நான் எவ்வளவுலாம் கஷ்டப்பட்டிருக்கேன்னு எனக்கு தான் தெரியும். பதினோரு வருஷம் நாயா அலைஞ்சிருக்கேன் பெங்களூர்ல. ஃபைல கையில பிடிச்சிட்டு உனக்கும் தெரியும். கையிலுக்கு பின்னாடி நிக்க வச்சு நான் பழனிசாமியை நான் தான் விட சொன்ன அம்மா ரிலீஸ் ஆனீங்க போலீஸ் கிட்ட. வேண்டாம் பழனிசாமி, நீ திருந்து, நீ திருந்து, நீ திருந்தல திருந்துற வரைக்கும் விட மாட்டேன் நான். எனக்கு ஒன்றும் அவசியம் இல்லை. நான் அண்ணன் பன்னீர்செல்வம் மேல கோவம் தான், ஓபிஎஸ் மேல அங்க போய் பிரச்சாரம் பண்ணிட்டு நின்று இருக்கிறார். அவர் திரும்பி பார்க்கணும், பாமகவும் எப்படி எல்லாம் திட்டினாங்கன்றதை நினைச்சு பார்க்கணும். அவரு சேலம் மேடையில் என்ன நடந்தது நினைச்சு பார்க்கணும். அண்ணன் போச்சு எல்லாம்
அண்ணா பெரியார் இவங்க எல்லாரும் ஏத்துக்கணும், அப்பதான் தமிழ் மண் மதிக்கும் அப்படின்னு சொல்றீங்க. அண்ணாமலையும் அவருக்கு ஏத்துக்கணுமா?
சார்.
அண்ணாமலையும் ஏத்துக்க சொல்றீங்களா பெரியார?
சார் அண்ணாமலை பெரியாரை கும்பிட்டு பெரியார் படத்தை வச்சுட்டு ரோட்ல வந்தாதான் இங்க பிஜேபி விரல் ஊனுதோ கால் ஊனுதோ அது நடக்கும். இல்ல நீங்க பெரியாரையும் அண்ணாவையும் இவங்க எம்ஜிஆரையும் அம்மாவையும் கலைஞரையும் இவங்களையெல்லாம் நான் வந்து ஒதுக்கி வைக்கிறேன்னு சொன்னா இங்க பப்பு வேகாதுன்னா அது நடக்கவே நடக்காது, அது ஆகாது. நேத்தி சொல்றாரு பழனிசாமி, ஓட்டு ஏதோ ஒன்று பேசும்போது சொன்னாரு, இவர் தனியா போய் நின்றுட்டார் ஓபிஎஸ், ரெட்டையில எய்த்து நின்றுட்டார் ஓபிஎஸ், ஏன் நீ சான்ஸ் கொடுத்ததுக்கு? அவர் போய் தனியா நிக்கிறேன், எல்லாம் முடிஞ்சு போச்சு விடு, உங்ககிட்ட ரெட்டையில இருந்தது ஈரோடுல என்ன தோத்த எல்லாம் முடிஞ்சு, அவர் போய் நிக்கிறார் ராமநாதபுரத்துல, வேண்டாண்ணா நிக்காதீங்க, நான் ரெட்டையில நான் தரேன் சைன் பண்ணி நீங்க நில்லுங்கண்ணா. ஏன் இந்த மனப்பக்கம் உனக்கு வரல? நின்னவரை ஏத்தவன் டிபாசிட் போயிடுச்சு இல்ல, திமுக ஜெயிச்சிருச்சு, ரெண்டாவது இடத்துல இருக்காரு, அவர் வாங்கின ஓட்டுக்காவது நீ மரியாதை கொடுக்கணும்ல, சொல்லுங்க சார்.
இப்போ எடப்பாடியார் வந்து சேர்க்கவே முடியாதுன்னு சொல்லிட்டாரு. என்னதான் பண்ண போறீங்க? என்னதான் ஆக போகுது?
அண்ணா அண்ணா என்ன கோச்சுக்காதீங்க, அவன் அப்பா வீட்டு சொத்து இல்லைண்ணே இந்த கட்சி, யார் அப்பா வீட்டு சொத்து இல்லைண்ணா, எங்க தாத்தா வீட்டு சொத்து இல்லைண்ணா இது. அதனால இந்த திமிரான பேச்சை விட்டு யாரையும் சேர்த்துக்க மாட்டேன், முடிவு பண்ணிட்டோம் நாங்க. என்ன புடுங்குது பொதுக்குழுல? என்ன பொதுக்குழு இது? பொதுக்குழு காசு கொடுத்து வச்சிருக்கவனுக்கு பேர் பொதுக்குழுவா? புரட்சி தலைவர் எம்ஜிஆர் வரும்போது போயா தூக்கி எறிஞ்சிட்டு பொதுக்குழு வேணா செயற்குழு வேணா, ஒரு எம்எல்ஏ தான் கூட வந்தார். ரோடு ரோடா போனார்ல தலைவர் மக்கள்கிட்ட, பொதுக்குழு நொட்டிட்டாரான் வச்சுட்டாரான் கூட பொதுக்குழு கூட்டிட்டு வா. மக்கள் மத்தியில உன்னால ஒரு இடத்துல ஜெயிக்க முடியல, உள்ளாட்சி போச்சு, சட்டமன்றம் போச்சு, நாடாளுமன்றம் போச்சு, எல்லாம் லைனா போயிடுச்சு, இப்பயும் போச்சு, எலெக்ஷன் விட்டு வெளியில ஓடி வந்து நிக்கிற. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சின்னமும் போயிடும், ஓட்டு கம்மியாகி. அப்புறம் என்ன? அப்புறம் நான் இவரை சேர்த்துக்க முடியாது, அவரை சேர்த்துக்க முடியாது, கடைசியில் நீயும் உனக்கு எவனாவது பிஏ இருந்தா தான் மீதி இருக்க போறீங்க, உங்ககிட்ட எவனும் இருக்க போறது இல்லை. அதையும் சொல்றேன். அங்க சார் உள்கட்சி கலவரம் வரப்போது பாஞ்சு இருபது நாள்ல எழுதி வச்சுக்கோ, நடக்க போதா இல்லையா பாருங்க. அதை வச்சுதான் திருமதி வி கே சசிகலா சொல்றாங்க ஆல்மோஸ்ட் தொண்ணூறு பர்சன்ட் முடிஞ்சிருக்குதுன்னு. அங்க உள்கட்சி பிரச்சனை ஆரம்பிக்க போது நாங்க வெயிட் பண்ணிட்டே இருக்கோம். பழனிசாமி பழனிசாமி உன் மேல தனிப்பட்ட கோவம் எனக்கு இல்ல, தயவு செஞ்சு ஞாபகம் வச்சுக்கோ. பல வருஷத்துக்கு முன்னாடி நீ பெங்களூர் வந்திருக்க, உன் வீடு கட்டுறப்ப கூட இருந்திருக்கேன், என்ன தெருவில் போறவன்னு சொல்லிட்டேன் நீ. ஓ அதுக்கு மெட்டீரியல் கூட எலக்ட்ரிக்கல் மெட்டீரியல் வாங்கும்போது நான் கூட இருந்தேன். என்னோட மாமனார் மாமியார் இருந்தப்போ கண்ணங்குறிச்சிக்கு வந்தேன். உன்னுடைய உன்னுடைய அப்பா அம்மாலாம் இருந்தப்ப கூட நின்ன நான். ஆனா என்ன தெருவில் போறவன்ற, பழனிசாமி தெருவில் போறவன்ற, எக்ஸ்எம்எல்ஏ ஜேசிடி பிரபாகரன் தெருவில் போறவங்க, இந்த கஜா ஆனந்த் இது மாதிரி இருக்க ஃப்ரெண்ட்ஸ் இதெல்லாம் பார்த்தா தெருவில் போற மாதிரி தெரியுதா தம்பி? ஆணவன் தலைக்கேறி நிக்குது, இறக்கிக்கோ. கூட இருக்க கூட இருக்க சீனியர்ஸ் ஆவது செம்மலை மாதிரி இருக்க அண்ணனாவது சொல்லும், தனியா நின்று தேர்தலில் ஜெயிச்சவர் அவர். இப்படியா நீங்க ஜாலரா அடிப்பீங்க? அடுத்த தலைவரே சார் வரைக்கும் இருந்த தலைவரா? எல்லாம் பக்கத்துல இருக்க வேடிக்கை பக்கத்துல சார் இதெல்லாம் வருது
ஓபிஎஸ் இருந்து எதுக்காக வெளியே போனீங்க?
சார். இல்ல நீங்க எங்கேயாவது நான் மடக்கணும்னு நினைச்சா ஒரு தப்பே இல்லை. ஓபிஎஸ் இருந்து வெளியில வந்ததுக்கு காரணத்தை நான் ஓப்பனா சொல்லிடுறேன். ராமநாதபுரத்துல அவர் தனியா போய் நின்னதுல எனக்கு விருப்பம் இல்லை. போடி நாயக்கனூரும் தேனியும் ரெண்டு சட்டமன்ற தொகுதியும் கையில இருந்துச்சு. அங்க உசிலம்பட்டியில ஜெயிச்ச ஐயப்பன் எம்எல்ஏ இருந்தார். அவர் ஏழு முறை ஜெயிச்சிருந்தார் போடி நாயக்கனூர்ல. ஒரு முறை இரு முப்பத்தி எட்டு தோத்தப்போ ஒரு ஒரு இடத்துல மக்கள் ஜெயிக்க வச்சான் தேனியில, அவுட் ஆஃப் தேர்ட்டி நைன். அங்கேயே நில்லுங்கன்னா அங்கேயே ரவீந்திரநாத் நிக்கட்டும் ஜெயிப்பாருன்னு சொன்னேன். கேட்கல. ஒரு படத்துல சொல்லுவாங்கல்ல, ஆண்டவன் சொல்றான், அருணாச்சலம் செய்யறான், அண்ணாமலை சொல்றார், எங்க அண்ணன் ஓபிஎஸ் செய்யறார். இதுதான் நடந்துச்சு. ஆகவே எப்ப நீங்க கேட்காம திருநெல்வேலிக்கு போகாதீங்க, வேண்டாம். ஏற்கனவே நயினார் நாகேந்திரன் மூணு நாற்பது வாங்கியிருக்காரு, பாத்து ஆனந்த் ஒன்று நாற்பது வாங்கியிருக்கார், நாலு எண்பது ஆச்சு, பத்தாயிரம் ஓட்டு டிஃபரண்ட்ல ஜெயிச்சிருக்கார் நவாஸ்கனி. அது ஒரு கால்குலேஷன் இருக்குன்னு போட்டு கூட கையில கொடுத்துட்டு ஏன்னா அங்க போனோம் என்னன்னு சொல்லி எல்லாம் கேட்டா யாரோ சொல்றாங்கன்னு போய் தோத்துட்டீங்களே சார், என்ன பண்ற சொல்லுங்க. இது மாதிரி சொல்றதை கேட்க மாட்டேன் நான். இன்னைக்கு நீ ஓப்பனா சொல்றேன், இல்லைன்னு சொன்னாலும் எனக்கு பரவாயில்ல, நாங்க நாலஞ்சு பேர் உட்காந்துருக்கோம். பண்ருட்டியார் சொல்றாரு வேண்டாம் ஓபிஎஸ், அங்க போனீங்கன்னா நின்னீங்கன்னா அரசியல் வாழ்வே போயிடும், வேணாம், ஜெய் ஜெயிச்சு வரணும்ன்ற. ஆனா எதையுமே கேட்கிறாரு, ஆனா கேட்க மாட்டேங்க.
அதுதான், வேற ஒண்ணும் இல்லை. இன்னைக்கும் நான் மரியாதை மரியாதை கொடுக்கக்கூடிய ஒப்பற்ற தலைவராக அண்ணன் ஓபிஎஸ்சி பார்க்கிறேன். பழகிறதுல அவர் ஈடு இணை யாரும் இருக்க முடியாது. அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போறதுல அவரை மாதிரி ஒரு தலைவர் கிடைக்க மாட்டாங்க. சில நேரத்தில் எடுக்கிற முடிவுகள் நடந்து வர பாதையில பெரிய பாதிப்பு ஏற்படுது.
இப்ப எடப்பாடியார் மேல வந்து அண்ணாமலை வந்து இடியா ஏவி விடுவாரா?
விடணும்.
அவர் தான் ஏவி விடுறாரு வர.
நம்பிக்கை துரோகின்னு தெரிஞ்சிருச்சு இல்ல, அப்புறம் ஏன் கவனம் இருக்கீங்க? இந்த கவர்மெண்ட், தமிழ்நாடு கவர்மெண்ட் ஏன் வேடிக்கை பார்க்குது? கொடநாட்டுல என்ன எத்தனை நாள் இங்க உட்காந்து உட்காந்து அதையே பேசிட்டு இருக்காங்க. கொடநாடு ஊழல் கேஸ் எல்லாம் ஏன் தூங்குது? எல்லாம் அந்த அவங்கவுங்களும் எடுத்து அவங்க கடமையை பண்ண ஆரம்பிச்சாங்கன்னா அவர் ஜெயிலில் இருப்பார் சார். அப்புறம் நாங்க ஒருங்கிணைக்க ஈஸியா இருப்போம். தப்பிச்சுட்டு தானே வெளியே சுத்திட்டு இருக்காரு. அவருக்கே தெரியும் நான் இவ்வளவு கடுமையா போயிருக்க மாட்டேன், நான் வேணான்னு தான் இருந்தேன். ஒருங்கிணைக்கிற வரைக்கும் எல்லாத்தையும் தாங்கிக்குவேன்னு. எனக்கு சூடு சொன்ன நல்லா இருக்கு. சுயமரியாதை இயக்கத்தில் வந்த பெரியார் பேர் வச்ச பிள்ளை, அதனால என்னால தாங்க முடியலன்னு கேட்டீங்கன்னா தெருவில் போறவன்னா தெருவில் போறவன் தான் ஆட்சி அதிகாரத்தை கொடுப்போன்றது அவர் தெரிஞ்சுக்கணும். வேற ஏதாவது இருக்கா சார்? இல்ல, சின்னம்மா சொல்லியிருக்காங்க, சின்னம்மா தொண்ணூறு பர்சன்ட் முடிச்சுட்டு சொல்லியிருக்காங்க. அதுல தான் நான் சொல்ல, அவங்க பக்கமே உள்கட்சி குழப்பம் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. யார் பக்கம்? எடப்பாடி பழனிசாமி பக்கம்.
முயற்சி பலன் கிடைக்கும் நம்புறீங்களா?
இல்ல, எல்லாரும் சேர்த்து முயற்சிக்கணும். இல்ல, அதான் சொன்னேன் நான். அடிமட்டத்திலிருந்து தொண்டர்களிலிருந்து அடிமட்ட நிர்வாகிகளிலிருந்து கொடியை தூக்கி பழனிசாமி ஒற்றுமையா போன்ற குரல் தமிழகத்திலே விரைவிலே ஒலிக்கும்.
இப்ப ஒருங்கிணைப்பு குழு எடப்பாடி பழனிசாமி சந்திக்க வாய்ப்பு இருக்கா? எப்ப சந்திப்பாங்க?
சார், அவர் தான் ரோட்ல போறவன்றாரு, சேர்த்துக்க முடியாதுங்கிறாரு, இவெல்லாம் கட்சியில் இருக்கானான்றாரு. நான் ஏதோ பாகிஸ்தான்ல இருந்து வந்த மாதிரியும், கே சி பழனிசாமி ஏதோ சைனாவில இருந்து வந்த மாதிரியும், ஜேசிடி பிரபாகரன் ஏதோ ஜெர்மன்ல இருந்து வந்த மாதிரியும் பேசியிருக்கிறார் சார். நான் பண்ண தியாகத்தை பழனிசாமி சொன்னார்னு செஞ்சிருக்காரு இந்த கட்சிக்குன்னு சொன்னா ரிசிக்னேஷன் கொடுத்து நான் வெளியே போயிடுறேன், இனிமேல் பேசவே மாட்டேன். புகழேந்தி பண்ணிருக்கிறதா இந்த கட்சிக்கு பழனிசாமி பண்ணுன்னு ஒரு பத்தை சொல்லிட்டா பழனிசாமி, நான் வெளியிலே போயிடுறேன், அரசியலே பேசுறேன்
ஓபிஎஸ் அவர்கிட்ட வெளியே விட்டீங்க. அப்ப அவங்க அந்த மாவட்ட செயலாளர் நீங்க நிறைய பேர் போட்டிருக்கீங்க. அதுல உங்களுக்கு ஆதரவாளர்கள் இருக்காங்களா?
சார். நல்ல நல்ல அருமையான கேள்வி எல்லாம் கேட்குறீங்க. உங்களை தனியா பார்ட்டி தான் கொடுக்கணும். என்னன்னா, ஒரு மாவட்ட செயலர் நான் கூப்பிடல சார். எங்க தினேஷ் கூட கூட இருக்கான் தம்பி, அப்பா உனக்கு இஷ்டம் இருந்தா கூட வா, இல்லைன்னா ஓபிஎஸ் அண்ணோட இரு அப்படின்னு தான் எல்லாத்துக்கும் சொல்லியிருக்கேன். அவரோட ஸ்பிளிட் பண்ணிட்டு வர்றது இல்லை சார். அங்க என்ன இருக்கு போய் ஸ்பிளிட் பண்றதுக்கு? ஓப்பனா சொல்றேன், ஒண்ணும் இல்ல, எல்லாரும் சேரணும் ஒருங்கிணை சார்.
நீங்க இருக்கும்போது இருந்தா நீங்க இருக்கும்போது இருந்தீங்களா?
என்ன சார்?
ஒண்ணுமே இல்லைன்னு சொல்றீங்க. இப்போ நீங்க இருக்கும்போது
இல்ல ஒண்ணுமே இல்லைன்னா டே பை டே எதையோ நம்பி தானே ரெண்டு வருஷமா நாயா அலைஞ்சோம். ஏதாவது பண்ணணும்னு தானே சாதிக்கணும்னு நினைச்சோம். ஒரு கூட்டம் நடத்த முடியல, ஒரு இப்ப மண்டலத்தை பிரிச்சுக்க முடியல, அதுக்கு பின்னாடி தேர்தல் நிக்க முடியல. இதையெல்லாம் சொல்லி சொல்லி பார்த்துட்டோம் சார், முடியல சார். என்ன பண்ணுவாங்க சொல்லுங்க பார்ப்போம். ஒரு கட்சின்றது ஒரு அணின்றது தேர்தல் நிறுத்த வைக்கும், அதை செய்ய மாட்டேன்னு சொன்னீங்கன்னா அப்ப எதுக்கு அவ்வளவு மாவட்ட செயலாளர் எண்பத்தி ஏழு பேர் சொல்லுங்க? அவர் மேல ஒன்றும் கோவம் இல்லை சார். ஓபிஎஸ் அண்ணன் மேல எனக்கு கோவமே கிடையாது. இன்னைக்கும் அவர்கிட்ட நான் பேசுவேன். வேகம் போதலன்னு வெளியில வந்துட்டேன். பழனிசாமி எதுக்கிறதுக்கு வேகம் வேணும், அவ்வளவுதான். மிக்க நன்றி. இது என்னன்னா, விக்கிரவாண்டியை பொறுத்தவரை அவரவரை சொந்தமாக ஓட்டு போட்டுவிடும். நமக்கு நான் அதுல தலையிடுவேன்.